Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமைச்சரவை கூட்டத்தில் தூங்கி வழிந்த ட்ரம்ப். போரால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் 54 ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம். ரஷ்யாவின் துருஷ்பா எண்ணெய் குழாய் மீது உக்ரைன் தாக்குதல்: ஐரோப்பிய நாடுகளுக்கு விநியோகித்தலில் சிக்கல். 80,000 மக்கள் முன்னிலையில் மரண தண்டனை: 13 வயது சிறுவன் தண்டனையை நிறைவேற்றியது ஏன்? போரை விரும்பினால் தயாராக இருக்கிறோம்: ஐரோப்பிய நாடுகளுக்கு புதின் எச்சரிக்கை. பேரிடரால் வலுவிழந்த இலங்கையை மீள கட்டியெழுப்ப கைகொடுக்கும் ஆப்பிள் நிறுவனம். காதலை கைவிட்ட ஆத்திரத்தில் மாடல் அழகியை கொன்று சூட்கேஸில் அடைத்த காதலன். அமெரிக்காவில் கடும் பனிப்புயல்: 5.5 கோடி பேர் பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட பலஸ்தீனத்தில் 54 ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம் நடைபெற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் வெடிகுண்டு தாக்குதல்களால் சேதமடைந்த கட்டிட இடிபாடுகளுக்கு நடுவே மேடை அமைக்கப்பட்டு ஒரே நேரத்தில் பலஸ்தீனத்தைச் சேர்ந்த 54 ஜோடிகளுக்கு உற்சாகமாக திருமணம் நடைபெற்றுள்ளது. மணமக்கள் தங்கள் கையில் பலஸ்தீன கொடிகளை ஏந்தியிருந்தனர். அங்கு திரண்டு வந்திருந்த பொதுமக்கள் திருமண ஜோடிகளை வாழ்த்தி மகிழ்ந்தனர். அமெரிக்காவில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அதிபர் ட்ரம்ப் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். அப்போது ரஷ்யா உக்ரைன் மோதல் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் குறித்து அதிபர் ட்ரம்புக்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். அந்த சமயம் அதிபர் ட்ரம்ப் கண்களை மூடி தூங்கிக் கொண்டுள்ளார். ட்ரம்புக்கு அருகில் அமர்ந்திருந்த வெளியுறவு செயலாளர் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர உதவும் ஒரே தலைவர் அவர்தான் என்று பேசிய போது ட்ரம்ப் தலையாட்டுகிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் வீடியோவை பார்த்த மக்கள் 79 வயதான டொனால்ட் ட்ரம்பின் உடல்நிலை மோசமடைந்துள்ளதை இந்த வீடியோ காட்டுவதாக கருத்து தெரிவிக்கின்றனர். இயற்கையின் சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளுக்கு நிவாரணம் மற்றும் மேல்கட்டமைப்பு உதவிகளை வழங்க ஆப்பிள் நிறுவனம் முன்வந்திருக்கிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள கணக்கில் பதிவிட்டு அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி தாய்லாந்து, இந்தோனேசியா, மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் இயற்கை பேரழிவுகளால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிள் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட பேரழிவுகளினால் 1300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் மில்லியன் கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பாதிக்கப்பட்ட நாடுகளில் நிவாரண மற்றும் கட்டுமான நடவடிக்கைகளுக்கு தேவையான பங்களிப்பை வழங்க ஆப்பிள் நிறுவனம் இவ்வாறு முன்வந்திருக்கிறது.
உக்ரைனிய படைகள் ரஷ்யாவின் எண்ணெய் குழாயை குறிவைத்து தாக்கியிருப்பதாக அந்த நாட்டின் உளவுத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. ரஷ்ய எல்லைக்குள் அமைந்துள்ள துருஸ்பா என்ற எண்ணெய் குழாயை உக்ரைனிய பாதுகாப்பு படை குறிவைத்து தாக்குதல் நடத்தி சேதப்படுத்தி இருப்பதாக உக்ரைனிஃபார்ம் புதன்கிழமை தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலானது குடியிருப்பு பகுதிகள் நிறைந்த கானிஸ்கி வைசில்கி அருகில் நடந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டாகன்ரோக் லிபெட்ஸ்க் பிரிவை குறிவைத்து தாக்கியிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. உளவுத்துறை வழங்கிய தகவலில் இதில் தொலைவிலிருந்து செயல்படுத்தப்படும் வெடிபொருள் மற்றும் வெடிப்பின் திறன்களை அதிகப்படுத்தக்கூடிய சில பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு இருப்பதாக தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் துருஸ்பா எண்ணெய் குழாய் மீது இந்த ஆண்டு உக்ரைன் நடத்தும் இரண்டாவது தாக்குதல் இதுவாகும். துருஸ்பா எண்ணெய் குழாய் ஹங்கேரி, போலந்து, ஸ்லோவாக்கியா ஆகிய ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்ய எண்ணெயை எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். அமெரிக்காவில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் மார்ச் வரை குளிர்காலம் இருக்கும். அந்த சமயத்தில் கடும் பனிப்புயல்கள் தாக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவில் பனிப்புயல் தாக்கி வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 2 பனிப்புயல்கள் தாக்கியிருக்கின்றன. தற்பொழுது மூன்றாவது பனிப்புயல் உருவாகி இருக்கிறது. இந்த புதிய பனிப்புயல் அதிதீவிர பனிப்புயலாக மாறியிருக்கின்றது. இந்த அதிதீவிர பனிப்புயலால் 5.5 கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொலராடோ மாகாணத்தின் ராக்கி மலைப்பகுதியில் ஒரு அடி உயரத்திற்கு பனி விழுந்திருக்கிறது. கன்சாஸ் சிட்டியில் 10 சென்டிமீட்டர் அளவும், செயின்ட் லூயிஸில் 7 சென்டிமீட்டர் அளவும் பதிவாகியிருக்கிறது. அமெரிக்காவின் வடமேற்கில் மோண்டானா முதல் கிழக்கு கடற்கரையிலுள்ள மைனே வரை 2500 கிலோமீட்டர் நீளத்திற்கு 27 மாகாணங்களுக்கு அதிதீவிர பனிப்புயல் எச்சரிக்கையை வானிலை மையம் விடுத்திருக்கின்றது. ஆஸ்திரியாவில் மாடல் அழகியை கொன்று சூட்கேஸில் அடைத்த முன்னாள் காதலன் மற்றும் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த தந்தை கைதாகியிருக்கின்றார். ஆஸ்திரியாவைச் சேர்ந்த பிரபல மாடல் அழகி ஸ்டெபானி பைபர் என்பவர் மாடல் அழகியான இவர் அழகுக்கலை நிபுணராகவும் காணப்படுகின்றார். எனவே சமூக வலைதளங்களில் அவரை லட்சக்கணக்கானோர் பின்தொடர்கின்றனர். இந்த நிலையில் கடந்த மாதம் 23ஆம் திகதி திடீரென அவர் மாயமாகி இருக்கின்றார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதில் அவரது முன்னாள் காதலன் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதன் பேரில் போலீசார் அவரை கைது செய்து விசாரித்திருக்கின்றனர். அப்போது காதலை கைவிட்ட ஆத்திரத்தில் கழுத்தை நெரித்து கொன்றதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் ஸ்லோவேனியா எல்லை அருகே சூட்கேஸில் வைத்து அவரை புதைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து அந்த சூட்கேஸை தோண்டி எடுத்த போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இந்த கொலைக்கு உதவியதாக வாலிபரின் தந்தை மற்றும் சகோதரனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரஷ்யா உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டிரம்ப் முயற்சித்து வருகிறார். இதற்காக டிரம்ப் 28 அம்சங்களை கொண்ட அமைதி ஒப்பந்தத்தை முன்மொழிந்திருக்கின்றார். இந்த ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அமைதி ஒப்பந்தத்தில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று உக்ரைனும் அந்த நாட்டுக்கு ஆதரவாக உள்ள ஐரோப்பிய நாடுகளும் வலியுறுத்தி இருக்கின்றன. இதனையடுத்து அமைதி ஒப்பந்தத்தில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தலைநகர் மாஸ்கோவில் நடந்த முதலீட்டு மன்ற நிகழ்ச்சியில் புதின் பங்கேற்று பேசியிருப்பதாவது: உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ஐரோப்பிய அரசாங்கங்கள் ரஷ்யாவால் ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண அமெரிக்காவும் அதிபர் டிரம்பும் மேற்கொள்ளும் முயற்சிகளை தடுத்து வருகின்றன. நாங்கள் ஐரோப்பாவுடன் போருக்கு செல்ல திட்டமிடவில்லை. ஆனால் ஐரோப்பா விரும்பினால் போரை தொடங்கினால் நாங்கள் இப்போதே தயாராக இருக்கிறோம். அவர்கள் போரின் பக்கம் இருக்கிறார்கள். ஐரோப்பிய தலைவர்கள் அமைதியான அணுகுமுறையை கைவிட்டு உக்ரைனில் தொடர்ந்து விரோத போக்கை ஆதரித்து வருகிறார்கள். ரஷ்ய கப்பல்கள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இது ஒரு கடற்கொள்ளையாகும். இதற்கு பதிலடியாக உக்ரைன் துறைமுகங்கள் மற்றும் கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் விரிவுபடுத்தப்படும். இந்த தாக்குதலை தடுக்க கடலிலிருந்து உக்ரைனை துண்டிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 13 வயது சிறுவன் 80,000 மக்கள் முன்னிலையில் குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளார். குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்குவதை சில நாடுகள் தடை செய்திருந்தாலும் ஒரு சில நாடுகளில் தற்போதும் கடுமையான குற்றங்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் 80,000 பேர் முன்னிலையில் குற்றவாளி ஒருவருக்கு 13 வயது சிறுவனால் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தண்டனை நிறைவேற்றப்பட்ட மங்கள் என்ற நபர் 10 மாதங்களுக்கு முன்னர் 9 குழந்தைகள் உட்பட ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 13 பேரை கொலை செய்திருக்கின்றார். இந்த வழக்கில் மங்கள் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து கீழ்நிலை உச்ச நீதிமன்றம், மேல்முறையீட்டு நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்திருக்கின்றது. குற்றவாளிக்கு மன்னிப்பு வழங்கும் வாய்ப்பை பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உச்ச நீதிமன்றம் வழங்கியதாகவும் ஆனால் மன்னிப்பு வழங்க குடும்பம் மறுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு தலிபானின் உச்ச தலைவர் ஹிபத்துல்லா அகுன் சாடா இந்த தண்டனைக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றார். நேற்று ஆப்கானிஸ்தானின் கிழக்கு மாகாணமான கோஸ்டில் உள்ள வெம்ப்லி விளையாட்டு மைதானத்தில் இந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதை காண ஏராளமான மக்கள் மைதானத்தை நோக்கி விரைந்திருக்கின்றனர்.
மைதானத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் சுமார் 80,000 மக்கள் கூடியிருந்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த 13 வயது சிறுவன் துப்பாக்கியால் 3 முறை குற்றவாளியை நோக்கி சுட்டு மரண தண்டனையை நிறைவேற்றியிருக்கின்றார். துப்பாக்கியால் சுடப்படும் போது அங்கே கூடியிருந்த பார்வையாளர்கள் மத முழக்கங்களை எழுப்பியிருக்கின்றனர். ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டில் தலிபான் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு நிறைவேற்றப்பட்ட 11வது மரண தண்டனை இதுவாகும். இந்த மரண தண்டனை மனிதாபிமானமற்றது, கொடூரமானது மற்றும் சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என ஐக்கிய நாடுகள் சபையின் ஆப்கானிஸ்தான் சிறப்பு அறிக்கையாளர் ரிச்சர்ட் பென்னட் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்.